நம்ம அப்பா உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். என்னதான் அவருக்கு உடல்நிலை சரியில்லைனாலும் இந்த நாட்டு மேல இருக்க அக்கறை கொஞ்சம் கூட குறையலைங்க. இந்த நாலு வருஷத்துல எப்படி இருந்தாரு, என்னெல்லாம் பண்ணாரோ அதை விட அதிகமா இந்த நாலு நாள்ல பண்ணிட்டு இருக்காருங்க. அதாவது ஹாஸ்பிட்டல் இருந்தபடியே ஒரு ட்விட் ஒண்ணு போட்டிருக்காரு. என்னன்னா, நான் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல இல்ல அப்படின்னாலுமே உங்களுடன் stalin mugaam தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை எல்லாமே நீங்க மனுவா எழுதி கொடுங்க. நீங்க கொடுத்த மனுக்களுக்கான தீர்வெல்லாம் கிடைச்சதா, என்ன நிலைமையில போயிட்டு இருக்கு அப்படின்ற எல்லாத்தையுமே டே பை டே நான் விசாரிச்சுக்கிட்டே தான் வரேன். அதனால மக்கள் கவலை இல்லாம மனுக்களை கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம முதல்வர் ஐயா சொல்லியிருக்காரு. இதுல தப்பு என்ன இருக்கு? ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவருடைய ஹெல்த் கூட பொருட்படுத்தாம மக்களுக்காக இவ்வளவு உழைக்கிறாரே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதுக்கு சிலர் என்ன கமெண்ட் போடுறாங்க தெரியுமா? நாலு வருஷம் வெளியே இருக்கும் போதே ஒன்னும் கிழிக்கல, இந்த நாலு நாள் ஹாஸ்பிட்டல்ல போய் தான் கழட்ட போறியான்ற மாதிரி எல்லாம் சில பேர் கமெண்ட போட்டுட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதும் கரெக்ட் தானேங்க. நாலு வருஷத்துல மக்கள் எவ்வளவு குறைகள் எவ்வளவு குற்றங்களை சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் கண்டுக்காதவங்க இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது கூட இந்த மாதிரி ட்விட்டு போட்டு மக்களை கரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் மக்களே, நம்ம ஷோ பேர் ஃபோர் டுவெண்ட்டி. நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. அடுத்ததா நம்ம முதல்வர் அப்பா மருத்துவமனையில இருந்துட்டு இன்னொரு ட்வீட்டும் போட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த நாட்டிலேயே தனிநபர் வருமானத்துல தமிழ்நாடு ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதாவது அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சி எவ்வளவு டெவலப் ஆயிருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இதுவே சாட்சி அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ புரியல, இப்பதான் புரியுது. இந்த தமிழ்நாட்டுல இன்னுமே அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதுக்கே எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தனிநபர் வருமானத்துல தமிழ்நாடு எப்படி ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கோம் அப்படின்ற சந்தேகம் என்ன மாதிரியே உங்களுக்கும் இருக்குல்ல. அந்த தனிநபர்கள் வேற யாரும் கிடையாது, இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா, உதயநிதி, இன்பநிதி, இப்படி பல பேர்களை சொல்லிக்கிட்டே போலாம். இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய தனிநபர்களுடைய வருமானம் தான் மலையளவுக்கு உயர்ந்திருக்கு. அது தமிழ்நாட்டையே ரெண்டாவது இடத்துக்கு கூட்டு போயிருக்குன்னா பாத்துக்கங்களேன். இன்னைக்கு நம்ம ஃபோர் டுவெண்ட்டி ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா, மருத்துவமனையில இருக்கும்போது கூட இந்த நாட்டும் நாட்டு மக்களுடைய சேவை தான் முக்கியம் சொல்லிட்டு நமக்காக உழைக்கக்கூடிய நம்முடைய அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இன்னைக்கு பொக்கே ஆஃப் the டே போக போகுது. ஒரு பக்கம் நம்ம அப்பா அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சி சிறப்பா இருக்கு, அதுக்கு இந்த நான்கு ஆண்டு காலமே சாட்சி அப்படின்ற மாதிரி இவங்க ஆட்சியோட பெருமையை பாடிக்கிட்டே இருந்தாலும், இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாரும் எந்த துறையுமே சரியில்லைங்க. அதுலயும் குறிப்பா இந்த மின்சாரத்துறை சுத்தமா சரியில்லை. இப்ப யூனிட்டுக்கு வேற விலையை ஏத்தி வச்சிருக்காங்க, ஒரு நாள் லேட்டா கட்டினா கூட இவ்வளவு ஃபைன் போடுறாங்க, அப்படி எப்படின்னு சொல்லிட்டு வேதனையை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ராமநாதபுரத்துல ஒருத்தருக்கு அவரு மாசம் முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கட்டுவாராம், அவருக்கு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் இபி பில்லு வந்திருக்கு.
இவரு கலெக்டர் கிட்ட போய் மனுவெல்லாம் கொடுத்திருக்காரு. என் வீட்டுக்கு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, இது ஏதோ மிஸ்டேக்ல வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா அங்க எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லையா. இபில இருந்து இப்ப லெட்டர் வந்திருக்கு, நீங்க இந்த மாசம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுங்க, அடுத்த மாசம் முப்பதாயிரம் ரூபான்ற மாதிரி பிரிச்சு கட்டுங்க, ஆனா கட்டுங்க, கட்டாம மட்டும் விட்டீங்க அப்படின்னா ஃபியூஸ புடுங்கிடுவோம் அப்படின்னு அவருக்கு லெட்டர்லாம் அனுப்பியிருக்காங்களாம். பாவம் அவரே மீனவ குடும்பத்தை சேர்ந்தவரு, கரண்ட் பில் எப்படி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்ட முடியும்? இப்ப ஏதாவது பெரிய பெரிய ஹோட்டலு இல்ல பெரிய பங்களா வீடு அப்படின்னாலே அதுக்கே அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வருமானது சந்தேகம் தான். அப்படி இருக்கும்போது ஒரு மீனவர் வீட்டுல எப்படி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்திருக்கும்? ஓ, இதுதான் Dravida model two point O போல் இருக்கு. பெரிய பெரிய ஆளுங்கள்ட்டெல்லாம் கை வைக்க முடியாதுல, அதனாலதான் நம்மள மாதிரி இருக்கவங்க தலையெல்லாம் தடவிட்டு இருக்காங்க போல் இருக்கு.
ஷேக் ஜமாலுதீன். நான் ஒரு மீனவர் குடும்பத்தை சேர்ந்தவன். ஆமாம், எனக்கு வந்து கரண்ட் பில்லு வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபா வந்துருச்சுன்னு போன ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கலெக்டர் சார்ட்ட மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல எனக்கு. ஆமாம், இப்போ ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இபி ஆஃபீஸ்லேருந்து எனக்கு லெட்டர் அனுப்பிட்டாங்க. எப்படின்னா முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா இப்போ கட்டுங்க, அடுத்த மாதம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கட்டுங்க, அறுபத்தி ஏழு ரூபா கட்டுங்கன்ட்டு. இப்போ நான் சொன்னேன், எப்படி சார் கட்ட முடியாது சார், என்னால் வழி இல்லை சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை, உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்குள்ள நீங்கள் வந்து கட்டலைன்னா ஃபீஸை பிடுங்கப்படும், துண்டிக்கப்படும் சொல்லிட்டு லெட்டர் அனுப்பிட்டாங்க.
ஒரு பக்கம் மின்சாரத்துறை தான் மினுக்கு மினுக்குன்னு இருக்குன்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் நியாய விலைக்கடை, இல்ல இல்ல அநியாய விலைக்கடைன்னு சொல்லலாம். இதுதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப ரேஷன் கடைக்கு போறோம்னு வைங்க, சில சமயம் கடையில பொருள் இல்லைன்றுவாங்க, இன்னொரு சில சமயம் பயோமெட்ரிக் ஒர்க் ஆக மாட்டேது, நாளைக்கு வாங்கம்பாங்க. இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா பத்து கிலோ போட வேண்டிய இடத்துல அஞ்சு கிலோ அரிசியை போட்டு பத்து கிலோன்னு கணக்கு காட்டுவாங்க. அது போக பத்து பொருள் கவர்மெண்ட் கொடுக்க சொன்னா எட்டு பொருளை கொடுத்துட்டு மீதி ரெண்டு பொருளை ஆட்டையை போட்டுடுறாங்க. இது பொதுவாவே நியாய விலைக்கடை மேல இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ கரூர்ல ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னா, வாரத்துல ஏழு நாள் இருக்கா, அதுல ஒரு நாள் வந்து விடுமுறைன்னு விட்டா கூட ஆறு நாள் ரேஷன் கடை செயல்படணும்ல. ஆனா அந்த இடத்துல மூணு நாள் மட்டும்தான் செயல்படுமா. அதுலயும் அங்க வேலை பார்க்கக்கூடியவங்க ஒரு நாள் லீவ் வேற போட்டுப்பாங்களாம். இதனால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோங்க. இதுல பயோமெட்ரிக் ஒர்க் ஆக மாட்டேதுன்னு ஒருத்தரை இருபது நிமிஷத்துக்கு மேல வெயிட் பண்ண வைக்கிறாங்க. என்னதாங்க நடக்குது? இதுதான் திராவிட மாடலோட சாதனையா அப்படின்னு மக்கள் எல்லாம் நம்ம அரசாங்கத்தை பார்த்து கேள்வி மேல கேள்வியா எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அதே கேள்விதான் நாங்களும் கேக்குறோம். ஐயா கூட்டுறவுத்துறை அமைச்சரே, இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்களா, இல்ல இதுல இருந்து பாதி கமிஷன் உங்களுக்கு வருதா அப்படின்ற கொஸ்டினை நான் கேட்கலங்க, மக்கள் கேட்க சொன்னாங்க. மக்களோட குரலா இங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா,
புவனேஸ்வரி செல்வராஜ், இந்திரா நகர்லேருந்து வரேங்க. எங்களுக்கு வந்து ரேஷன் கடை வந்து கொஞ்ச நாட்களாகவே ரொம்ப பிரச்சனையில இருக்கு. ஏன்னா வாரத்தில் மூணு நாள் தான் ஓப்பன் பண்றாங்க. அந்த மூணு நாள்லையும் ஒரு நாள் வந்து அவங்க லீவ் போட்டு போயிடறாங்க. இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை லீவுன்னு எழுதி போட்டிருக்காங்க. ஸோ சனிக்கிழமை லீவு, அதனால இன்னைக்கு நாங்கள் வரலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம்.
ஆமா, எழுதிதான் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்தோம், கடை வந்து திறந்தாங்க. அவரால வந்து இன்னைக்கு கடையில இருக்கிற விற்பனையாளர் லீவுங்கிறனால இவர் ஒருத்தர் மாறி தான் வந்திருக்காரு. இவருக்கு அளந்து போடுறதுக்கு ஆள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தாங்க. மற்ற நாள்லாம் கடையில நாலு பேர் அளந்து போடுறதுக்கு உள்ள இருப்பாங்க. இன்னைக்கு ஒருத்தர் கூட இல்ல.
இந்த மாதிரி மக்களுடைய குரலா இருந்த ஒரே காரணத்துக்காக என்னையும் தூக்கி இப்படி ஜெயில போட்டீங்க, நியாயமா இதெல்லாம்? இன்னைக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஷோவோட மீம் ஆஃப் the டே யாரு அப்படின்னா அன்டவுட்டட்லி நம்முடைய கூட்டுறவுத்துறை அமைச்சரும் மின்சாரத்துறை அமைச்சரும் இன்னைக்கு மீம் ஆஃப் the டேவை ஷேர் பண்ணி எடுத்துக்க போறாங்க. அடுத்தது இந்த லிஸ்ட்ல ரொம்ப சிறப்பான ஒரு நபரை பத்தி தான் பார்க்க போறோம். வேற யாருமே இல்லைங்க, நம்ம bussy anand அவர்கள் தான். சும்மாவே இவர் பேசுறது எதுவும் யாருக்கும் புரியாது. இதுல நாமக்கல்ல போயிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறை சொல்லியிருக்காரு. ஆ சரி ஓகே, அவர் சொல்றதெல்லாம் சரிதாங்க. இதுல ஸ்டாலின் அவர்களை துண்டு சீட்டு துண்டு சீட்டுன்னு வேற அடிக்கடி சொல்றாரு. அவராவது துண்டு சீட்டை பார்த்து தான் பேசுவார். ஆனா நீங்க துண்டு பேஜ பார்த்து படிக்கிறீங்க, பேசக்கூட இல்ல. இதுல அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய சில பேரெல்லாம் அவர் பேசுறதுக்கு ஃபயர் விட்டு அவர் பெர்ஃபார்மன்ஸை இன்னும் ஹைலைட் வேற பண்ணி காட்டுறாங்க. ஐயா ஆனந்த் அவர்களே, தயவு செஞ்சு உங்க கூட இருக்கிற அந்த அஞ்சாறு பேரை நம்பவே நம்பாதீங்க. அவங்க தான் உங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. இவரு பேச்சாலேயே தவெக தலைவருக்கு விழக்கூடிய அஞ்சாறு ஓட்டு கூட விழாம போயிடும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு அண்ணன் ஆட்டத்தை ஆரம்பிச்சு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காருங்க.
திமுகவின் பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போச்சு என்பதை நிகழ்த்திட காட்ட நாம் அனைவரும் வெற்றி தலைவரின் பின்னால் உறுதியுடன் களத்தில் நின்று வென்று காட்டுவோம்.
அடுத்தது தவெகவோட முதல் மாநாடு விக்கிரவாண்டியில மிக விமர்சையா நடந்துச்சு. அதை தொடர்ந்து ரெண்டாவது மாநாடு மதுரையில நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தேதி கூட அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அந்த மாநாடுக்கான பணிகள் எல்லாம் தட்டா புடலா நடந்துட்டு இருக்குங்க. ஒரு ட்ரோன் காட்சி ஒண்ணு வெளியாகி இருந்துச்சு. நான் கூட ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் இந்த மாதிரி ட்ரோன் வீடியோ வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஆர்வக்கோளாறு நண்பா நண்பிகள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடத்துடைய ட்ரோன் காட்சியை வெளியிட்டு, பாத்தீங்கல்ல மாநாடுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கும் போதே நாங்க எப்படி பணியை தடபுடலா ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு இப்பவே அலப்பறைய கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விக்கிரவாண்டியில ஆர்வ கோளாறுகள்லாம் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்ப மதுரையில வேற மாநாடு நடக்க போகுது. மதுரையில என்ன கூத்தெல்லாம் நடக்க போகுதோ அதை பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இன்னைக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஷோல கோட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா அன்டவுட்டட்லி நம்முடைய bussy anand அவர்களுக்கு. வாயை வைத்துக்கொண்டு சும்மா இல்லாமல் வாடகைக்கு விட்டு வாங்கி கட்டுவதற்காக அவருக்கு கோட் ஆஃப் the டே கொடுக்க போறோம்.